சின்ன வெங்காயம் வச்சு ஒரு காரக்குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் மட்டுமே இதுக்கு பிரதானம். பாக்கி எல்லாமே நம்ம வந்து சுவைக்காகவும் மணத்துக்காகவும் சேர்க்குறது தான். சின்ன வெங்காயத்தை வச்சு நீங்கள் இப்படி ஒரு குழம்பு வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு பிரச்சனையே இல்லைங்க. அது சூப்பராக இருக்கும், கெட்டும் போகாது. சாதத்துக்கு கிளறிட்டு நீங்கள் ஆஃபீஸ்க்கு, ஸ்கூலுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்து விடலாம். வீட்லேயும் வச்சுருந்து சாப்பிட்லாம். இட்லிக்கு அதை சுண்ட சுண்ட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சின்ன வெங்காயத்தோட சுவை வந்து அதில் சார்ந்து வரும்போது அந்த வெங்காயமும் புளியும் சேர்ந்து கொதிக்கிறதுனால தான் அந்த டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கிது. இந்த புளிக்குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வெங்காயம் வதக்கும் போதே அவ்வளோ ஒரு மணம் இருக்கும். இந்த சின்ன வெங்காயத்துக்கு அவ்வளோ ஒரு மருத்துவ குணமும் இருக்குது. இது கிட்டத்தட்ட நான் ஒரு 100-150 கிராம் சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு தான் இந்த குழம்பு செஞ்சுருக்கேன். இதோட டீட்டெயில் ரெசிபி நம்ம பார்த்துடலாம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சோம்பு சீரகம் சேர்த்து பொரிய விடுங்க. சோம்பு சீரகம் ஒரு 4-5 வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்திங்கன்னா குழம்பு வந்து சீக்கிரமாக கெட்டும் போகாது, மணமாகவும் இருக்கும். நான் வெந்தய பொடி சேர்த்துக்க போகிறேன், அதனால் வெந்தயம் சேர்க்கல. நான் ஒரு கொஞ்சோண்டு ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் ரெண்டுக்கும் எடப்பட்ட மாதிரி கொஞ்சோண்டு வெந்தய பொடி சேர்த்துக்கிறேன். அது செவந்து வரும்போது சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து முழுசாக சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. சின்ன சின்ன வெங்காயமாக இருந்தால் முழுசாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் பெருசாக இருந்தது அப்படின்னா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. நான் பெருசாக இருக்கிறதெல்லாம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வதக்கிட்டேன். கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கும்போது சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா, அந்த வெங்காயத்தை எல்லாமே முழுசாகவே போட்டுக்கிறேன். இந்த மாதிரி போட்டு நல்லா மிதமான தீயில் வதக்கிக்கோங்க. ஒரு 4-5 பல்லு பூண்டு தோல் உரிச்சிட்டு அதையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் இதுக்கு சேர்க்கணும். இதுக்கு சுவை அதுதான். பெரிய வெங்காயத்தில் செஞ்சால் இது அவ்வளோ சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியாது. சின்ன சின்னதாக இருக்க வெங்காயத்தை உரிச்சிட்டு முழுசாக அப்படியே சேர்த்துக்கிறேன். முழுசாக வெங்காயம் சேர்த்து வதக்கும் போது அதை எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தயிர் சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் இதை ஒரு காய் மாதிரி எடுத்து வச்சே சாப்பிட்லாம். வெங்காயத்தை எவ்வளவு சேர்க்க முடியுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நீங்கள் 200-300 கிராம் கூட வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. அதை நல்லா வதங்கி வரும்போது நல்லா மணமாக இருக்கும். வெங்காயம் பூண்டு ஓரளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்கு நான் எப்பயும் சொல்கிறது போல் இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்து வதக்கும்போது நல்லா ஈஸியாக வதங்கி வந்துடும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா மணமாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயத்தில் தக்காளி பூண்டு இதெல்லாம் நல்லா மசிஞ்சு வர அளவுக்கும் வெந்துடும். இப்போ இதுக்கு மஞ்சள் பொடி கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இது செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைன்லேயே மஞ்சள் பொடி, மிளகா பொடி, தனி மிளகா பொடி, மல்லிப்பொடின்னு எல்லாமே கிடைக்கும். நீங்கள் செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். வீட்டு முறைப்படி தயாரித்தது தான், அதனால் தைரியமாக சேர்த்துக்கலாம். கலப்படம் இல்லாத ஒரு உணவுப் பொருள் செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் கிடைக்கும். நான் இப்போ மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா ஓரளவு வதங்கி வந்துருச்சு. இந்த அளவு வதங்கி வந்ததுக்கப்புறமா சாம்பார் மிளகாத்தூள் தான் நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்க போகிறேன். 3 ஹீப் டீஸ்பூன் சாம்பார் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனியாக தனி மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு செய்கிறது உங்கள் ப்ராக்டிஸ் அப்படின்னா அப்படி சேர்த்துக்கலாம். உங்கள் ப்ராக்டிஸுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா கரைச்சி வடிகட்டிட்டு இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா புளியை சேர்த்து கொதிக்க விடணும். புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நான் சொன்னது போல் எந்த பொடி உங்களுக்கு கைப்பழக்கம் இருக்கோ அந்த பொடி சுவை பழக்கத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். அதிக தண்ணி சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடணுங்கிறதில்ல. இப்போ நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு சாம்பார் மிளகாத்தூள் ஒரு 2லேருந்து 3 ஹீப் டீஸ்பூன் அளவுக்கும் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து காரம், உப்பு, புளி ஏதாவது பத்தாத மாதிரி இருந்தது அப்படின்னா சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் காரம் பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் ஒரு அரை டீஸ்பூன் சாம்பார் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து நீங்கள் அந்த திக்னஸ் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அளவாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக நீர்க்க வச்சிட வேண்டாம். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டால் கெட்டியாகிற மாதிரி இருக்கும். அதனால் தண்ணி அளவாக சேர்த்து கொதிக்க விட்டீங்க. ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு விட்டுருங்க. இது கொதித்து வந்தது அப்படின்னாவே உங்களுக்கு நல்லா திக்காக வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் சிம்மில் வச்சு கொதிக்க விட்டீங்க அப்படின்னா நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே மிதந்து வந்துடும். எண்ணெய் எல்லாம் கிராஜுவலாக மிதக்கணும் அப்படின்னா நீங்கள் சிம்மில் வைக்கணும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சிங்க அப்படின்னா அந்த எண்ணெய், நம்ம சேர்த்த எண்ணெய் மிதந்து வரும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நல்லா ரெட்டாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும் குழம்பு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சுவை வந்து பேலன்ஸ்டாக கொடுக்கறதுக்கு நான் எப்பயுமே காரக்குழம்பு, வத்த குழம்பு, புளிக்குழம்பு எதுவாக இருந்தாலுமே நாம் ஒரு சின்ன, அதாவது ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுன்னு வச்சுக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு வெல்லம் சேர்க்கலாம். வெல்லம் சேர்த்திங்க அப்படின்னா இது வந்து பேலன்ஸ்டு டேஸ்ட் கிடைக்கும். இந்த வெல்லம், வெந்தய பொடி இது ரெண்டும் எதுக்கு சேர்க்குறோம், மஞ்சள் பொடி, இது மூணுமே வந்து அந்த குழம்பு வந்து அதிக நேரம் கெட்டு போக விடாமல் வச்சுக்கிறதுக்கு நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவாக ஒர்க் பண்ணுது. இது ஒரு 2 to 3 days வரைக்கும் வெளியில் வச்சுருந்தாலே கெட்டு போகாது. அது நீங்கள் செய்கிற பக்குவமும் இருக்குது. எண்ணெயில் நல்லா வெங்காயத்தை வதக்கிடணும், அதுக்கப்புறம் தக்காளி வதக்கிடணும், அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த புளிக்குழம்பு வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். புளிக்குழம்பு இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். இந்த மணமும் சுவையும் அட்டகாசமாக இருக்குது. இதில் இருக்க வெங்காயம் பூண்டு எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு முறை நீங்கள் இந்த சின்ன வெங்காயத்தில் குழம்பு வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ்க்கு Chettinad Cook Book சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ரெசிபி வேணும்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதோட ரெசிபி டீட்டெயில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருப்போம். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங். சுவையை ரசிக்கலாம் வாங்க.